நீங்க சொல்றது நியாயம் தான். இதே இல்லை. நான் இன்றைக்கு கணக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமாச்சி எத்தனை பேரை குடிவரத்திருக்கிறோம். நான் அந்த அதை பிடிச்ச தொழிலாளிகளோ அல்லது தொழிலோ பறிச்ச பறிச்ச மாதிரியும் இல்லை, அவர்கள் ஜெயிலுக்கு போனதாகவும் இல்லை. ஆனால் முல்லைத்தீவை பொறுத்தவரையில் முல்லைத்தீவு சங்கங்கள் சமாசங்கள் நல்ல இறுக்கமாக இருக்கின்றன. இருந்தாலும் முல்லைத்தீவு சமாசம் தனியாளர் அந்த தனியாளர் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால் அவருக்கு எல்லா பக்கம் நெட்வொர்க் வச்சிருக்கார். அப்ப அவருக்கு வந்து எங்கேயும் தொழில் பூரா போனா அவருக்கு தகவல் கிடைக்கும். கிடைச்ச உடனே அவர் என்ன சொன்னா உடனே அவன் தந்தாங்க நேவி இதே கிடைக்கிறார், நீதி அதிகாரி கிடைக்கிறார். அடிச்ச உடனே அவர்களுக்கு கிடைச்ச நீதிமன்ற திணைக்கள அதிகாரி திறமான அதிகாரி, நல்ல நேர்மையான அதிகாரி, லஞ்சம் வாங்காதவர். அப்ப அங்க அடிச்ச உடனே அவர் என்ன சொல்றாங்க, தனி அதிகாரத்துக்கு உட்பட்டு கடற்படை தாங்களே அந்த படகுல சென்று கடற்படை தாங்களும் சென்று கைது செய்யும். அப்படிதான் முன்னேற்ற முன்னேற்ற ஒரு கடுப்பு. ஆனால் வடமாட்சிகள் அப்படி இல்லையே. வடமாட்சிகள் உண்மையிலே கட்டுப்படுத்த வேண்டியது நேவி நேவியே அல்ல. அதை உண்மையிலே கட்டுப்படுத்த வேண்டியது நீதிமன்றத்திற்கு அதிகாரி தான். நீதிமன்றத்திற்கு அதிகாரி ஒரு தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறை இருக்கின்ற கடலோரம் பிடிக்கும் இல்லை, குட்டி அப்படின்னா அந்த கரையிலேயே பிடிக்கலாம். அவர் மாறாங்க வரமாட்டார். என்ன யாழ்ப்பாணம் நீதிமன்ற அதிகாரியை பற்றி நல்லா தெரியும். அவர் எப்படிப்பட்டவர் என்று நல்ல வடிவாக தெரியும். என்ன சொன்னால் நான் எனக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் வடநாட்டு கிழக்குல சுருக்குவலை பிடிபட்ட மீன் மூன்று கூட ஏற்றப்பட்ட மீன் கோட்ஸுக்கள் கொண்டு போய் கைதடியில விடுபட்டு அப்படியே மன்னாருக்கு போற வரலாறு இருக்கிறது. அப்ப முல்லைத்தீவு அதிகாரி மாதிரி யாழ்ப்பாண அதிகாரி இல்லை. யாழ்ப்பாண அதிகாரியும் அதே முல்லைத்தீவு மாதிரி இருந்தார் என்றால் படிவாக கட்டுப்பாடு கொண்டு வரலாம். நிச்சயமா இன்னொரு சிக்கல் இருக்குன்னு சொன்னால் முல்லைத்தீவை பொறுத்தவரை முல்லைத்தீவு நீல திணைக்களம் வந்து கடற்கரையோடு தான் இருக்கு. யாழ்ப்பாணத்துல எழுபது கிலோமீட்டர் அங்கால இருக்குது. அது ஒரு சிக்கல். சொன்னா சொல்லுவாங்க, நாங்கள் இரவு வரையில் ஆக இருந்து எவ்வளவு தூரம் இல்லை. அப்படி அது ஒரு சிக்கல் இருக்கு. ஆனால் எந்த சிக்கல் இருந்தாலும் நான் சொல்றேன் என்றால் எந்த தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறையாக இருந்தாலும் அது கடல்ல பிடிக்கிறது தேவை இல்லை. அந்த தொழில் முறை ஒன்று கரையே இருக்கும் பிடிக்கலாம் தான் தடை செய்யப்பட்டு அதை செய்யாது. அதிகாரி என்ன புரிய அதிகாரி படிச்சாதான் கடற்படையும் பிடிக்கலாம். கடற்படை பிடிக்க மாட்டாங்க. அதிகாரத்தை கடவுள் என்னன்னு சொன்னால் இப்ப இந்த இப்ப இருக்க மீன்பிடி அமைச்சர் ஏதோ வேலையை சொல்லி நான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் என்ன பொறுத்தளவுல எந்த பார்வையில முதல் இருந்த அமைச்சர் மட்டும் வெயில் எந்த விதமான கட்டுப்பாடும் கொண்டு வருவதே இல்லை. சும்மா முதல் வந்த ஸ்டார்ட்ல கொஞ்சம் கட்டுப்பாடு இப்போ பரவாயில்ல இருந்தது. இந்த உள்ளூராட்சி சபை சேர்ந்த காலத்திலேயே மிக மோசமான இருந்தது. எல்லாரும் வடமாட்டிகள் குறிப்பாக நான் ஒரு கோயில் குடார குடார பகுதியில் பெருமளமான போன கிழமை அவர்களை வாகனத்தை வந்தவர் பூக்காளி வந்தார். அவர் அம்மாந்தோட்டை அம்மாந்தோட்டைக்கு சுருக்கு அம்மாந்தோட்டிலிருந்து சுருக்கொண்டை செய்வதற்காக குடார படிக்கிறார்கள்.
அந்த அந்த தொழிலாளிகளை கொண்டு வந்து புது காலத்துக்கு போட்டு அந்த வாகனம் அந்த வாகனத்தை நாங்கள் பார்த்தோம். அம்பாந்தோட்டையிலிருந்து வந்து இலங்கையில் அடிமானம் அம்பாந்தோட்டையிலிருந்து வடக்கு மாகாணத்தில், அது வடமாட்சி கிழக்குல குடாரப்பு பகுதியில வந்து சுருக்குவளங்களுக்கு நிக்கிறோம்னு சொன்னால் அது யார் அதை அனுமதிச்சது? இந்த சமாசங்களை என்று சங்கங்கள் இருக்குது. ஒரு சமாசம் சமாசத்துக்கு சங்கம் இருந்தால் கட்டுக்கோப்பு குழப்பம் மரியாதை இருக்க வேணும். எந்த சங்கம் இல்லை இருக்க முடியாது என்றால் எப்படி வர முடியும்? இவர்கள் ஆதரவு உதவி வாகனங்கள் அதை கட்டுப்படுத்த முடியாது. இவர்கள் ஒத்தாசை சில வேளை அந்த சுருக்கு வரை அந்த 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 சங்கத்துக்கு உட்பட்ட பேர் பதினஞ்சு பாதகம் தெரியாது. சில பேர் அப்புறம் சில சட்ட சிக்கல் சட்ட ரீதியாக செய்கிறாங்க. அப்ப கட்டுப்படுது இவர்கள் தான் கட்டுப்படுத்த இதையா கட்டுப்படுத்தலாம். அதை இவர்களை கட்டுப்படுத்துறது சமாசம். சமாசமும் ஏதோ கை வைக்கிறேன் என்று அதை சொல்ல முடியுது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.